Koothadi Paatu சேனல், அடியேன் thirukkannapuram sankar. நமது மற்றொரு சேனல் S S S V Ragam YouTube channel, அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன் கொடுத்திருக்கிறேன். அதனையும் கண்டு ரசிக்க அன்புடன் வேண்டுகிறேன். இப்பொழுது வாங்க சினிமா பாடல்கள் கேட்கலாம். முதல் பாடலாக திரு வாலி அவர்கள் இயற்றி திரு spb ஐயா அவர்கள் மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு, மலரும் மலரும் புது ஜாடை போட்டு, புதுசா புதுசா அதை காதில் கேட்டு, புழுவாய் துடித்தாள் இந்த மின்னல் கேட்டு, ஆ மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு. இப்பாடலானது மேஸ்ட்ரோ அவருடைய இசையில் வெளிவந்த பாடல். உள்ளத்தை உன் கையில் அள்ளித் தந்தேனே, நான் வாங்கும் மூச்செல்லாம் என்றும் நீதானே. ஓ ஆத்தோரம் கொஞ்சிடும் தென்னஞ்சிட்டுத்தான், அங்கே வா பேசலாம் அச்சம் விட்டுத்தான், இளஞ்சிட்டு உனை விட்டு இனி எங்கும் போகாது, இரு உள்ளம் புது வெள்ளம் அணை போட்டால் தாங்காது, மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு. அடுத்த பாடல் நமது S S S V Ragam YouTube சேனலில் நிறைய பக்தி பாடல்கள் மற்றும் சினிமா பாடல்கள் மற்றும் பள்ளி செல்லும் மாணவ செல்வங்களுக்கு உரிய மனப்பாட பகுதி பாடல்கள் மற்றும் வில்லுப்பாட்டு, பரதநாட்டிய பாடல்கள் போன்ற ஏராளமான பாடல்களை நமது S S S V Ragam YouTube சேனலில் நீங்கள் கண்டு ரசிக்கலாம் உறவுகளே. அடுத்த பாடலாக ஒரு அற்புதமான பாடல். இப்பாடலானது திரு வாலி அவர்கள் இயற்றி திரு spb ஐயா அவர்களும் சைலஜா அம்மா அவர்களும் பாடிய ஒரு பாடல். இப்படமானது அபூர்வ சகோதரர்கள். இப்படத்தில் இரண்டு வேடங்களில் உலகநாயகன் அவர்கள் சிறப்பாக நடித்திருப்பார். இசை மேஸ்ட்ரோ அவர்கள் அற்புதமான நடிப்பில் திரு உலகநாயகனுடைய அற்புதமான நடிப்பில் வெளிவந்த ஒரு பாடல். புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, அந்த மணமகள்தான் வந்த நேரமடா, பொண்ணு ஓவியம் போல் இருப்பா இருப்பா, குளிர் ஓடையை போல் நடப்பா நடப்பா, கலகலப்பா அவ சிரிப்பா கதை படிப்பா.
சிங்கம் புலி கூட ஜோடி ஒன்று தேட, தன்னந்தனியாக நானும் இங்கு வாட, வந்தாள் அந்த தோகைதான் தந்தாள் ஒரு ஆசைதான். ரப பப ரப்ப ரிபி பிபி ரிபி பி. ஆனாலும் ஓனான் பிள்ளைதான், ஆனாலும் ஓரான் பிள்ளைதான், என்னோடு பூந்தேன் முல்லைதான் உல்லாசமாயாடத்தான். காதல் மோதிரம் கைகளில் போட்டவள் அவள்தான் எனக்கென பிறந்தாளோ என நினைச்சா பரிதவிச்சா துடி துடிச்சா. அடுத்த பாடல் அதே படத்தில் அபூர்வ சதர் சகோதரர்கள் என்ற அதே திரைப்படத்தில் திரு வாலி அவர்கள் இயற்றி spb ஐயா அவர்கள் பாடிய ஒரு பாடல். அதே பாடல் ஒரு சோகமான பாடல். ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம், மற்றவரை நான் ஏன் குற்றம் சொல்ல வேணும். கொட்டும் மழை காலம் உப்பு விற்க போனே, காற்றடிக்கும் நே. ஹாய், வாங்க திரு அப்துல் காதர்ஜி வாங்க, அல்ஃபா குரூப் வாங்க ஜி, welcome. இதில் பாடின ஆ ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம், மற்றவரை நான் ஏன் குற்றம் சொல்ல வேணும். கொட்டும் மழை காலம் உப்பு விற்க போனேன், காற்றடிக்கும் நேரம் மாவு விற்க போனேன். தப்பு கணக்கை போட்டு தவித்தேன் தங்கமே ஞான தங்கமே, பட்ட பிறகே புத்தி தெளிந்தேன் தங்கமே ஞான தங்கமே. உந்தன் புரிவாய் எனக்கு நன்றி உரைப்பேன் உனக்கு, நான் தான் உன்னை நினைச்சேன் பாட்டு படிச்சேன் தங்கமே ஞான தங்கமே. இங்கு காரைக்காலில் மழை மிக பலத்த மழை பெய்து வருகிறது. உங்கள் ஏரியாக்களில் எப்படி மழை பெய்கிறது என்பதை பதிவு செய்யவும். நமது நேர நேரலையை கண்டு ரசிக்கும் உள்ளங்களுக்கும் இனி கண்டு ரசிக்க இருக்கும் உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறு கூறுகிறேன். அடுத்த பாடல் வாலிப கவர்ஞ கவிஞர் அதே வாலி அவர்கள் இயற்றிய ஒரு அற்புதமான பாடல். மழை பெய்கிற சவுண்டுக்கு உங்களுக்கு கேட்கணும்னு நினைக்கிறேன். அண்ணாத்த ஆடுறார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ, தென்னாட்டு வேங்கதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ. அண்ணாத்த ஆடுறார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ, தென்னாட்டு வெங்கதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ. காட்டோரமேயும் குறும்பாடு அத போட்டாதான் நமக்கு சாப்பாடு. காட்டோரமேயும் குறும்பாடு அத போட்டாதான் நமக்கு சாப்பாடு. சிறுனா சிறுவன் குருனா குருவன் அண்ணாத்த ஆடுறார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ, தென்னாட்டு வெங்கதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ. அடதாரம் தம்பட்டம் தட்டட்டும் கொட்டட்டும் நானாடு, நேசம் திக்கட்டும் சொக்கட்டும் திக்கட்டும் பூவாசம் போடத்தான். பாரு முன்னாலும் பின்னாலும் என்னாலும் வாழாடு. யாரு வம்புக்கும் தும்புக்கும் எங்கிட்ட வாராம ஓடத்தான். அடபொக்கிரி ஆளுதான் மோதிதான் ஆளுதான் நான் பாஞ்சாடு. மூக்குத்தான் முகரத்தான் எகிரித்தான் போகுமே நான் பந்தாடு. கில்லாடி ஊரிலே யாரடா கூறடா மல்லாடி பாப்பமா வாங்கடா. ஒரு துப்பாக்கி கையில் எடுக்காதே, ஒரு தோட்டாவும் என்ன தொலைக்காதே. அண்ணாத்த ஆடுறா ஒத்துக்கோ ஒத்துக்கோ, தென்னாட்டு வெங்கதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ. அண்ணாத்த ஆடுறார் ஒத்துக்கோ ஒத்துக்கோ, தென்னாட்டு வெங்கதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ. அடுத்த பாடல் ஒரு சோக கீதம், அற்புதமான பாடல். திரு வைரமுத்து அவருடைய வைர வரிகளில் திரு spb ஐயா அவர்கள் பாடிய பாடல் சோக கீதம். நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா, என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா, கண்ணீரில் உன்னை தேடுகின்றேன், என்னோடு நானே பாடுகின்றேன். நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா. உன்னை கண்டு தென்றலும் நின்று போனதுண்டு, உன்னை காண வெண்ணிலா வந்து போவதுண்டு. ஏன் தேவி என்று நீ என்னை கொள்கிறாய், முள் மீது ஏனடி தூங்கச் சொல்கிறாய். உன்னை தேடி தேடியே எந்த நாவி போனது, கூடுதானே இங்கு பாடுது.
கூடு என்று குயிலைதானே தேடுது. நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா? என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா? நமது மற்றொரு சேனல் S S S V Ragam YouTube channel, அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன் உறவுகளே. Welcome ji Abdul Kader ji and Alpha group ji and Shyamala Devi, Shyamala Devi welcome ji, வாங்க. ஏதோ ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க, என்னென்னு பார்ப்போம். The first album your your bought own. Okay, ஏதோ ஒன்று வந்திருக்கு அதில். The first album you ever bought or owned அப்படின்னு வந்திருக்கு. அது என்னன்னு தெரில. அது எதனா கமெண்ட் கொடுக்க சொல்லுதா என்னன்னு தெரில, புதுசாக இருக்குது. ஓகே, அடுத்தது அடுத்த பாடல் மிகவும் அற்புதமான பாடல், கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். இப்பாடல் திரு முத்துலிங்கம் ஐயா அவர்களை ஏற்றி spb அவர்கள் பாடிய பாடல். கூட்டத்திலே கோயில் புறா யாரை இங்கு தேடுதம்மா, கொலுசு சத்தம் கேட்கையிலே மனம் தந்தி அடிக்குது தந்தி அடிக்குது, குமரி பெண்ணை பார்க்கையிலே மனம் மின்னல் அடிக்குது மின்னல் அடிக்குது. கூட்டத்திலே கோயில் புறா யாரை எங்கு தேடுதம்மா, கூட்டத்திலே கோயில் புறா யாரை எங்கு தேடுதம்மா. ஆ என்னமோ போட்டிருக்கீங்க. Only songs the first album you ever bought or word. நான் தமிழில் கொஞ்சம் நான் கொஞ்சம் இங்கிலீஷில் கொஞ்சம் வீக்கு, அதான் ஏதோ கேட்குது. அது தமிழில் கேட்டால் ஈஸியாக நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். இங்கிலீஷில் இருக்க வசி நம்ம இங்கிலீஷில் கொஞ்சம் தகராறு, அதனால் கொஞ்சம் ஆன்சர் பண்ண முடியலங்க. நான் பாடும் ராகங்கள் யார் தந்தது, என் காதல் தேவி நீ தந்தது, உன் பார்வை என் நெஞ்சில் யாழ் மீட்டுது, உன் ஆசை என்னை தான் தாலாட்டுது. பூங்குயிலே பூங்குயிலே உந்தன் பாதையிலே ஆனந்தத்தேன் பொழியும், பாவை உன்னை காடிக்கொண்டு பாடுகின்றேன் பாடல் ஒன்று, நெஞ்சுக்குள்ளே நீயும் வந்து வாழுகின்றாய் தோடி இங்கு. ஆனந்த மேடையில் பூவிழி ஜாடையில் ஆயிரம் காவியம் கண்டது ஆடுது என் மனமே, கூட்டத்திலே கோயில் புறா யாரை இங்கு தேடுதம்மா, கொலுசு சத்தம் கேட்கையிலே மனம் தந்தி அடிக்குது தந்தி அடிக்குது, குமரி பெண்ணை பார்க்கையிலே மனம் மின்னல் அடிக்குது மின்னல் அடிக்குது, கூட்டத்திலே கோயில் புறா யாரை இங்கு தேடுதம்மா, கூட்டத்திலே கோயில் புறா யாரை இங்கு தேடுதம்மா. Thank you friends. இதுவரை நமது Koothadi Paatu சேனலையும் S S S V Ragam YouTube சேனலின் லிங்கையும் கண்டு ரசித்த அத்துணை நல் உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். காரைக்காலில் மிக பலத்த மழை பெய்து வருகிறது. உங்கள் ஏரியாக்களில் எப்படி இருக்குது என்று தெரியவில்லை. நமது S S V Ragam YouTube சேனலில் நிறைய பக்தி பாடல்கள், சினிமா பாடல்கள், பள்ளி செல்லும் மாணவ மாணவ செல்வங்களுக்குரிய மனப்பாட பகுதி பாடல்கள், வில்லு பாட்டு, பரதநாட்டிய பாடல்கள், ஏராளமான பாடல்களை பதிவிட்டுள்ளேன். அதனையும் கண்டு ரசிக்க அன்புடன் வேண்டுகிறேன். அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன். அதனையும் கண்டு கேட்டு இன்புற அன்புடன் வேண்டுகிறேன். மீண்டும் நமது நேரலை அடுத்த ஞாயிறு இரவு பதினோரு மணிக்கு, ஒவ்வொரு ஞாயிறும் இரவு பதினோரு மணிக்கு நமது சேனலில் அடியனுடைய தமிழ் ஆல்பம் சாங்ஸ், அதாவது ஃபிலிம் சாங்ஸை கேட்டு ரசிக்கலாம். இனி கேட்க இருப்பவர்களும் ஒவ்வொரு ஞாயிறும் பதினோரு மணிக்கு நமது கூத்தாடி பாட்டுக்கு பாட்டு Koothadi Paatu சேனலுக்கு வந்து இசையை நுகர அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி உறவுகளே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.